அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா Varahi அம்மனினுடைய வழிபாடு தான். பொதுவாக நமக்கு திருமண தடை அப்படின்றது இருக்குங்க. அதாவது திருமண பேச்சு எடுத்தாலே ஏதாவது ஒரு தடை வரும். இல்லை தொழில் ரீதியாக நமக்கு தடைகள் இருக்கட்டும், குடும்பத்தில் சிக்கல்களாக இருக்கட்டும், எதிரிகளினுடைய தொல்லைகளாக இருக்கட்டும், இப்படி எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதற்கு ஒரே வகை தீர்வு வழிபாடு அப்படின்னா அது Varahi அம்மனினுடைய வழிபாடு தான். நம்ம எப்படி அந்த வழிபாடு செய்வது, யாரெல்லாம் அந்த வழிபாடு செய்யலாம், Varahi அம்மனினுடைய வழிபாட்டை நம்ம எப்படி வீட்டில் மேற்கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். முறையாக எப்படி நம்ம வழிபடுவது, பொதுவாக Varahi அம்மனினுடைய படத்தை வீட்டில் வைக்கலாமா இல்லை வைக்கக்கூடாதா அப்படிங்கிற சந்தேகம் கூட நிறைய பேருக்கு இருக்கு. முழுமையான தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம Varahi அம்மனை எப்படியெல்லாம் முறையாக வழிபடுவது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போதான் முதன் முறையாக நம்மளுடைய Kadvul Vazhi சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அம்பாள் அப்படிங்கிறவங்க பல உருவங்களை எடுத்திருக்காங்க. அம்பாளினுடைய வழிபாடுகளில் ஒன்றுதான் Varahi வழிபாடாக இருக்கு. பொதுவா இந்த Varahi வழிபாடு அப்படிங்கிறது தேவி மகாத்தியத்துல Varahi வராக அவதாரத்திலிருந்து தோன்றியவங்க அப்படின்னு சொல்லப்படுது. Varahi அம்மன் அப்படின்னாலே கருணை உள்ளம் கொண்டவங்க அப்படின்னே சொல்லலாம். Varahi அம்மனுக்கு ரொம்பவே விசேஷமான வழிபாடு அப்படின்னா சக்தி வழிபாடு தான். நமக்கு அம்மா அப்படின்னு நினைத்தவுடன் நம்ம அருள் புரியக்கூடிய ஒரு தெய்வியாக தான் இந்த Varahi அம்மன் இருக்காங்க. Varahi அம்மனை நம்ம வழிபடுவதன் மூலமாக அவங்களுடைய முழுமையான அருள்களை நம்ம பெறலாம். பொதுவாக ஒருவருடைய வாழ்க்கையில எல்லா அம்சங்களிலுமே நம்ம வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா அதற்கு ஒரே வகை தீர்வு, ஒரே வகை வழிபாடு அப்படின்னா Varahi அம்மனை சொல்லலாம். தன்னை நம்பக்கூடிய பக்தர்களுக்கு முழுமையான அருள்களை கொடுத்து அவங்கள காத்து அவங்களுக்கு என்னெல்லாம் வேண்டும் அவங்களோட வாழ்க்கையில் அப்படிங்கிறத அவங்களுக்கு அருள் புரியக்கூடிய தேவியாக தான் Varahi அம்மன் இருக்காங்க. பொதுவாக Varahi அம்மனை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா திருமண தடை நீங்கிவிடும் அப்படின்னே கூட சொல்லலாம். திருமண தடை, வியாபார விருத்தி, குடும்ப ஒற்றுமை அப்படின்னு பல பிரச்சனைகளுக்கு நம்ம Varahi அம்மனினுடைய வழிபாடு தான் ரொம்பவே சிறந்தது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக நம்ம ஏதாவது ஒரு காரியம் நமக்கு நடக்க வேண்டும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம Varahi அம்மனினுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். நூற்றி எட்டு முறை நம்ம விரலி மஞ்சளை மாலையாக கோர்த்து Varahiக்கு நம்ம சாற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நினைத்த காரியம் அப்படிங்கிறது நடக்கும். Varahi ஆலயத்துல இது செய்வது ரொம்பவே சிறப்பு. பொதுவாக இந்த வழிபாடு திருமண தடைகளை நீக்குகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆலயம் சென்று வழிபட முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்களுடைய வீட்டிலேயே கூட வழிபாடு செய்யலாம். Varahi படம் அல்லது விக்கிரகத்தை வைத்து கூட நம்ம விளக்கேற்றி இந்த மாலையை அணிவித்து நம்ம Varahiக்கு சாட்சி கூட நம்ம நம்ம வழிபடுவது ரொம்பவே சிறப்பான ஒன்றாக தான் இருக்கு.
அதோடு பொதுவாக இந்த வழிபாடு அப்படிங்கிறது ஒரு நல்ல நாட்களில் தான் நம்ம தொடங்க வேண்டும். குறிப்பாக பௌர்ணமி நாட்களில் Varahi அம்மனை வழிபடுவதன் மூலமாக திருமண தடைகள் அனைத்துமே நீங்கிவிடும். மேலும் நம்மளுடைய மனதில் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நினைக்கிறோம் அப்படின்னா அந்த விஷயங்கள் அனைத்துமே உடனடியாகவே நடந்துவிடும் அப்படின்னே கூட சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாமல் வியாபாரம் மற்றும் குடும்ப ஒற்றுமை போன்றவற்றிற்கு Varahi அம்மனினுடைய வழிபாடு ரொம்பவே சிறந்தது. நம்மளால் தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளை கூட Varahi அம்மன் எளிதில் தீர்த்து விடுவாங்க. பொதுவாக நம்ம பௌர்ணமி அன்று இந்த மாதிரியான பூஜைகளை செய்வதன் மூலமாக நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க தான் Varahi அம்மன் அப்படின்னே கூட சொல்லலாம். பொதுவாக Varahi பூஜையை நம்ம எப்படி நம்ம முறையாக மேற்கொள்வது அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குங்க. பொதுவாக நம்ம எளிமையாகவே இந்த பூஜையை நம்ம மேற்கொள்ளலாம். நம்மளுடைய வீட்டிலேயே கூட நம்ம மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டை சனி ஹோரையில் நம்ம மேற்கொள்ள வேண்டும். அதாவது நம்ம கேலண்டரை பார்த்தாலே தெரியும் சனி ஹோரை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பொதுவாக இந்த பரிகாரம் செய்ய Varahi அம்மனினுடைய திருவுருவப்படம் அப்படிங்கிறது கட்டாயமாக நம்ம இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் கிடையாது. சிறிது மஞ்சளில் பன்னீர் ஊற்றி குளித்து மஞ்சள் பிள்ளையார் போல நம்ம பிடித்து வைத்து கூட அந்த பிள்ளையாரை நம்ம Varahi தாயாக நினைத்து கொண்டு இந்த வழிபாட்டை செய்தாலுமே நமக்கு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். சனிக்கிழமையில சனிஹோரை நேரத்துல Varahi அம்மனை படத்தை துடைத்து செம்பருத்தி பூக்களால் கூட அலங்காரம் செய்யலாம். செம்பருத்தி பூ இல்லை அப்படின்னா நீல நிற சங்கு பூ, சிவப்பு நிற அரளிப்பூ வைத்து கூட நம்ம அலங்காரம் செய்யலாம். அதன் பின்பு நம்ம சிறிய மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி அதில் பத்து வெண்கடுகுகளை நம்ம போடலாம். தீபம் ஏற்றிய பின்பு நம்ம பூஜை அறையில வைத்து விடலாம். நைவேத்தியமாக நம்ம ஒரு டம்ளர் பால் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பானகம் வைத்தால் கூட போதும். பூஜை அறையில நம்ம தீபம் ஏற்றி வைத்ததற்கு முன்பாக நம்ம அமர்ந்து கொள்ள வேண்டும். Varahi அம்மனை நம்ம மனதார மனமுருகி நம்ம வேண்டிக் கொள்ள வேண்டும். நமக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நம்ம அம்மனிடம் மனதார நம்ம சொல்லும் போது நமக்கு அந்த கஷ்டங்கள் அனைத்துமே நமக்கு நீங்கிவிடும். அந்த பிரச்சனைக்கான உடனடி தீர்வு அப்படிங்கிறது நல்ல ஒரு தீர்வை அம்பாள் நமக்கு காட்டி கொடுப்பாங்க அப்படிங்கிறது இன்று வரைக்குமே மனதார நிச்சயமா நடந்தும் மற்றும் பலராலும் நம்பக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. பொதுவாக இருள் நிறைந்த நம்மளுடைய வாழ்க்கையில ஒளி வீச வேண்டும் அப்படின்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை கூட நீங்கள் செய்யலாம். அதோடு மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது கஷ்டமே இல்லாமல் நம்ம ஒரு சந்தோஷமான வாழ்க்கையும் நிரந்தரமாக நம்மளால் ஒரு சந்தோஷத்தை பெற முடியும் அப்படின்னே கூட சொல்லலாம். தினந்தோறும் இந்த வழிபாட்டை செய்ய முடியாதவங்க சனிக்கிழமையிலாவது இந்த வழிபாட்டை செய்து வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க.
அதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு இன்னொரு முறையிலையும் கூட நம்ம Varahi அம்மனை வழிபாடு செய்யலாம். அதாவது தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாட்களில் இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை அன்னை Varahi யை நம்மளுடைய வீட்டிலேயே கூட நம்ம வழிபாடு செய்யலாம். பொதுவாக மந்திர ஜபத்தால் வழிபடலாம். பூஜை அறை இல்லாதவங்க வீட்டில் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து கூட நம்ம ஜபிக்கலாம். அன்னை Varahi அம்மனுக்கு பிடித்தமான நிறம் அப்படின்னா பச்சை நிறம் தான். அதனால பச்சை நிற துண்டின் மீது அமர்ந்து இழுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றி கூட நம்ம வழிபாடு செய்யலாம். ஐந்து பஞ்சமி அல்லது ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட தேங்காய் மூடியில நெய் விளக்கு ஏற்றி Varahi அம்மனை வழிபாடு செய்வதுமே நமக்கு நினைத்த பலன்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக நமக்கு வந்துவிடும் அப்படின்னே கூட சொல்லலாம். இதில் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு முறையிலையாவது நீங்கள் வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது நீங்கள் முழுமையாகவே பெறலாம் அப்படின்னே கூட சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் Varahi அம்மனுக்கு பொதுவாக செந்நிற மலர்கள், செவ்வரளி, செம்பருத்தி, ரோஜா அப்படின்னு சொல்லிட்டு பூக்களால் நம்ம தாராளமாக பூஜிக்கலாம். சிறிய அகல் விளக்கு எடுத்து கருநீல நிறம் கொண்ட துணியை நம்ம சதுர வடிவில் வெட்டி எடுத்துக்கொண்டு அதில் வெள்ளை கடுகு சிறிது போட்டுவிட்டு ஒரு முடிச்சாக கூட கட்டிக்கொள்ளலாம். இப்போது அதை மண் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி முடிச்சியை தீபமாக கூட ஏற்றி நம்ம வழிபாடு செய்யலாம். அதோடு நைவேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பூமிக்குள் விளைந்த மரவள்ளி கிழங்கு, அதோடு வெள்ளை பூசணி இதை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. சாதத்துடன் வெள் வெள்ளை பூசணியை நம்ம வேக வைத்து கலந்து கூட நைவேத்தியமாக படைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். அதாவது ஒவ்வொரு வளர்பிறை பஞ்சமி திதியிலும் தேவியை நம்ம வழிபட்டு பிரார்த்தனை செய்வது அப்படிங்கிறது நமக்கு இன்னும் அதிகமான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள Varahi படத்திற்கு பூக்களால் அலங்கரித்தும் மரவள்ளி கிழங்கு இல்லைனா வெள்ளை பூசணி கலந்த சாதத்தை நைவேத்தியமாக வைத்தும் வெண்கடுகு கொண்டு மண் விளக்கின் மூலமாக அகல் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்வதும் Varahi அம்மனுக்கு உரிய மந்திரங்களால் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்வதும் உங்களுடைய தரித்திர நிலையிலிருந்து நம்மளுடைய குடும்பத்தை மீட்டெடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை கரையேற்றி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வழிபாடாக தான் இந்த Varahi அம்மனினுடைய வழிபாடு இருக்குதுங்க. பொதுவாக இந்த வழிபாடு செய்வதன் மூலமாக பலருமே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளிலிருந்து நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையை மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய வழிபாடாக தான் இந்த வழிபாடு அப்படிங்கிறது இருக்குது. இதில் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு வழிபாடு முறையாவது நீங்கள் கண்டிப்பாக செய்து வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அதன் மூலம் நடக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் கண்கூடாகவே பார்க்கக்கூடிய ஒரு வகையில் தான் இந்த வழிபாடு அப்படிங்கிறது இருக்குது. மார்க்கண்டேய புராணத்தில் தேவி மகாத்மியத்தின்படி Varahi சப்த கன்னியரில் போன்ற பெண் கடவுள் தோற்றத்துடன் சக்தியினுடைய வடிவமாகவும் கடவுளர்களினுடைய உடல்களிலிருந்து வந்ததாகவும் சொல்லப்படுறாங்க. Varahi அப்படிங்கிறது வராகவிலிருந்து உருவாக்கப்பட்டதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேதங்களில் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. மகா புராணங்களின்படி பதினான்காம் புராணமாகிய வாமன புராணத்தின்படி தெய்வீக தாய் அப்படின்னு போற்றப்படக்கூடிய சண்டிகாவினுடைய வெவ்வேறு பகுதிகளிலிருந்து சக்திகள் தோன்றுது அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
இந்த சக்திகள் ஒருவரான Varahi சண்டிகாவினுடைய முதுகிலிருந்து தோன்றியதாகவும் சொல்லப்படுது. தேவி பாகவதம் துர்க்கை அன்னையால் உருவாக்கப்பட்ட தெய்வம் தான் Varahi அப்படின்னு சொல்லப்படுது. இவை யாவுமே தீமையை அழிக்க சக்தி எடுத்த வடிவங்களாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவே விஷ்ணு புராணத்தின்படி வைஷ்ணவினுடைய பின்புறத்திலிருந்து தான் Varahi அன்னை தோன்றியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. மற்ற புராணத்தின்படி Varahi அந்தகாசுரனை அழிக்க சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட அன்னை அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு புராணத்திலையுமே தேவி எப்படியெல்லாம் உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. நீங்கள் அனைவருமே உங்களுடைய வீட்டில் எளிமையாக Varahi அம்மனுக்கு நீங்கள் வழிபாடு செய்தாலே மிக அருமையான மிக அதிகளவுள்ள பலன்களை நீங்கள் தாராளமாக பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.